ஹாய், எல்லாரும் இப்போ இக்கோ ஃப்ரெண்ட்லி கேஜெட்ஸ்க்கு நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். லைக் தொட்டாங்குச்சியால செஞ்சது, மரத்துல செஞ்சது, சமையல் கட்டுல இருந்து ஃபோன் ஸ்டாண்ட், சோப் ஸ்டாண்டு நிறைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேக்ஸிமம் இதெல்லாம் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்னா தெரியாது. எல்லாரும் ஆன்லைன்ல இருந்து தான் பர்ச்சேஸ் பண்றோம். நிறைய பேர் மெஷினால இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்றாங்க. பட் இங்க ஒருத்தங்க 5 இயர்ஸா அவங்க ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ப்ராடக்ட் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம போய் இப்ப பார்க்கலாம். ஹலோ, உங்க பேர் என்னண்ணா?
சொல்லுங்கள். என் பெயர் சந்திரன். சோனா காலேஜுக்கு ஆப்போசிட்டில் இருக்கேன். அங்கே தான் செய்கிறேன், அங்கேயே செய்கிறேன் நான்.
இந்த கை ஓ, வீட்லயே சரி.
ஆமாம், அது வீட்டிலே செய்கிறது. மிஷின் வாங்கி போட்டு நானே செஞ்சு நானே அதை கைவினை பொருள் இதெல்லாம் தேங்காய் ஓட்டில் இருந்து கரண்டி, குழம்பு கரண்டி, டீ கப்பு, இந்த மாதிரி இதெல்லாம், இந்த மாதிரி கப்பு, குழம்பு கரண்டி, இதெல்லாம் நானே செய்வேன். அப்புறம் மூங்கில்ல டீ கப்பு செய்கிறேன்.
மூங்கில்.
ஆமாம், மூங்கில்ல டீ கப்பு, வாட்டர் can செய்வேன். வாட்டர் can பாரு, இது மாதிரி வாட்டர் கேனில் செய்வேன் மூங்கில்ல. இந்த பாரு, இது வந்து தேக்கிலே சங்கடை, ஆங்கர் சட்டை மாற்ற ஆங்கர் செய்கிறது, கழிக்கின்ற துடுப்பு, பல்லாங்குழி, பச்சை சீவர கட்டை, இது பெரிய பல்லாங்குழி, குழந்தைங்க விளையாடுறது, கிளுகிழுப்பு, அப்புறம் இது அடுப்பு, ஸ்டவ்வு, இதெல்லாம் சேர்ந்து பாக்கெட் அப்படியே அது.
சொப்பு சாமானம்.
ஆமாம், இது வந்து குழந்தைங்க விளையாடுறது, ஸ்டவ்வு, சிலிண்டரு, இதெல்லாம் இதுக்குள்ளேயே இருக்கும்.
இதெல்லாம் நாங்க சின்ன வயசுல பார்த்தது.
ஆமாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக தான். வியாபாரம் நோக்கம் ஒன்று, வியாபார நோக்கத்தை விட இந்த கலைகள் எல்லாத்துக்கும் தெரியணுங்கிறதுக்காக இந்த இளைய தலைமுறைங்க எல்லாமே இதெல்லாம் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணுங்கிறது தான்.
இது எல்லாருக்கும் தெரியணும்.
வியாபார நோக்கம் மட்டும் கிடையாது, இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கோசரம் தான் இது.
இது உண்டியல்.
இது உண்டியல், மூங்கிலே இந்த உண்டியல் செஞ்சுருக்கேன். அது பாருங்க, அது பேனா பென்சில் வைக்கிற விசிட்டிங் கார்டு அது பாருங்க செஞ்சுருக்கிறேன். இது ஃபோன் ஸ்டாண்டு, இது ஃபோன் ஸ்டாண்டு பாருங்க, இப்படி வச்சுக்கலாம். ஃபோன் ஸ்டாண்டு பாரு, விசிட்டிங் கார்டு அந்த அங்கே இருக்குது பாரு, அது விசிட்டிங் கார்டு வைக்கிறது. அது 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 அதுக்கு அந்த பக்கத்தில் அது விசிட்டிங் கார்டு பாரு. இது வந்து விசிட்டிங் கார்டு இதில் வச்சுக்கலாம். இதில் பேனா பென்சில் வச்சுக்கலாம். இதுக்காக இது மாதிரி போடுறது, இதெல்லாம் நாங்களே போடுறோம். இது மாதிரி இது குங்கும சிமிழ். அப்புறம் இந்த பாருங்க, இது வந்து பவுல், ஏதாவது குழந்தைங்களுக்கு சோறு கீறு ஓட்டுறதுக்கு, கலரிங் கலக்கிறதுக்கு. இது பாருங்க ஊதிப்பத்தி ஸ்டாண்டு, இது ஊதிப்பத்தி ஸ்டாண்டு. இதெல்லாம் நாங்களே போடுறோம் பாரு. இதுவும் ஃபோன் ஸ்டாண்டு. வேறு ஃபோன் ஸ்டாண்டு இப்படி வச்சுக்கலாம், இப்படியும் வச்சுக்கலாம் நீங்கள்.
நல்லா இருக்கு.
அதனால் ஆமாம், இது மாதிரி வச்சுக்கலாம். அப்புறம் நைட் லேம்ப் லைட் நான் போட்டிருக்கிறேன். தேக்கு மரத்தில் செஞ்சுருக்கேன் நைட் லேம்ப். அது ஆமாம், அது ஃபுல்லாகவே தேக்கு மரம்.
தேக்கு மரத்துலயே ஃபுல்லா.
உள்ள light, night lamp light set பண்ணிருக்கிறேன். அது பக்கத்தில் இருக்கிறது பாருங்க, அது கார்த்திகை தீபம் விளக்கு வைக்கிறதுக்கு வாசலில்.
இது
அது வாசலில் விளக்கு வைக்கிறதுக்கு. அது வந்து குழந்தைங்க விளையாடுறது. இந்த பால்ரஸ் போட்டு குண்டு விளையாடுறது பார்த்ததில்ல.
ஆமா, இதெல்லாம் நாங்களே பார்த்தது இல்ல, பிளாஸ்டிக்ல தான் பார்த்தோம்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இதெல்லாம் நீங்களாம் பார்க்கணுமா, இதெல்லாம் இளைய தலைமுறைகள்லாம் பார்க்கணும்.
இது நீங்க எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இது நான் வந்து என் குருநாதர் 50 வருஷமாக பண்ணுறாரு. அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்டு நான் 5 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இதை 5 வருஷமா இதுதான் பண்ணிக்கிறேன்.
இப்ப 5 வருஷமா இங்க கடை இருக்கு.
பாருங்க, குருவி கூண்டு போட்டிருக்கிறேன், 4 குருவி கூண்டு போட்டிருக்கிறேன். பாரு, அது இந்த மாதிரி சட்டை மாட்டுறது, அது குருவி கூண்டு. இது வந்து பாரு கலருக்கு வீட்டில் வந்து சோவுக்கு இதில் புலவர் குத்தி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இது மாதிரி புலவர் குத்தி வச்சுக்கலாம், சோவாக இருக்கும். வாசலில் வச்சுட்டா நல்லாயிருக்கும். அது மாதிரி பண்ணுறோம். அப்புறம் அன்ன கரண்டி இருக்குது, முறுக்கு திருப்புற குச்சி இருக்குது, பண பெட்டி இருக்குது. இதை பாருங்க, இது பாருங்க, உண்டியல் மீன் மாதிரி வந்து தொட்டி, தேங்காய் தொட்டிலே உண்டியல் பண்ணியிருக்கு.
அது என்னது?
இதுவா, இது மசாஜ் பண்ணுறது, உடம்பு வலிக்குதுன்னா உள்ளவங்களாம் மசாஜ் பண்ணுறது.
ஓ, மசாஜ் பண்றதுக்கு.
இது பாரு, இது வந்து தேங்காய் ஓட்டிலே வந்து உண்டியல், உண்டியல் காசு சேர்த்து இது திறக்கலாம்.
ஓ, இது திறக்க முடியாதானா?
பாரு, பின்னால் வந்து வழி வச்சிருக்கேன்.
ஸ்க்ரூ போட்டு திறக்கலாம்.
ஸ்க்ரூ போட்டு அதை கழட்டிக்கிட்டா காசு இதில் எடுத்துக்கலாம். பாரு, இந்த வாய் வழியாக போட்டுக்கலாம் காசு. இது மாதிரி ஒரு உண்டியல், இப்போ உண்டியலில் ஒரு 3-4 ஐட்டம் போட்டிருக்கிறேன். மீதியெல்லாம் சட்டை ஆங்கர் போட்டிருக்கிறேன், சாவி மாட்டுற கீ செயின் போட்டிருக்கிறேன். பாரு, அதெல்லாம் நானே போடுறது தான்.
நல்லா இருக்கு.
அதெல்லாம் தேக்கு மரத்தில் போடுறது. இது மாதிரி எல்லாம்
இது ஆரம்பத்துல எவ்வளவு இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது விலை?
இல்லைங்க.
விலை எவ்வளவு இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
ரேட்டா? ரேட்டு 10, 20, 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 10 ரூபாயிலேருந்து என்கிட்ட வந்து என்கிட்ட இருக்கிற பொருள் 10 ரூபாயிலேருந்து குறைஞ்ச 1000 ரூபா வரையிலும் விற்கிறேன்.
அதுக்குள்ளதான் 10 ரூபாயில இருந்து 1000 ரூபாய்க்குள்ளதான்.
அது ஆமாம், அதுக்கு மேலே கிடையாது.
அதுக்கு மேல எதுவுமே இல்ல.
இல்லை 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 கிடையாது.
ஆனா நீங்க இதெல்லாம் கையிலேயே செஞ்சு 10 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும்.
ஆமாம், 1000 ரூபா வரையிலும், 10 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரையிலும் நானே செய்கிறேன். ஏதாவது ஜனங்க கேட்டாங்கன்னா என்கிட்ட இல்லைனாலும் வெளியே கலெக்ஷன் பண்ணி கூட எனக்கு மக்களுக்கு கொடுக்கணும், மக்கள் இதெல்லாம் தெரியப்படுத்தணும் அப்படின்னு என்கிட்ட இல்லாத பொருள் கூட ஒரு பொருள் நான் கலெக்ஷன் பண்ணி கூட கொடுத்துருவேன். எங்கே இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொடுத்துருவேன் இருந்துச்சுன்னா. இது மாதிரி நான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேம்மா. ஏதோ ஓடிது. மக்கள் வந்து இன்னும் நிறையா வரணும், நிறையா அதை பார்க்கணும். பழைய இதெல்லாம் பழசை வந்து கொண்டுகிட்டு வரணும், மறுபடியும் புதுமை கொண்டு வரணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். அதனால் நம்ம கரண்டி இதில் பாரம்பரியம் மாதிரி நம்ம இது மாதிரி கரண்டியில் போட்டு யூஸ் பண்ணோம்னா நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் நல்லா வாழலாம். அதனால ஜனங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், குழந்தைங்க இளைய தலைமுறைலாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வணக்கம்.
கண்டிப்பா பார்க்கலாம்.
வாங்க.
கண்டிப்பா இந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் பெருசா வளரும். ஏன்னா நிறைய பேர் இப்ப மாறிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பா வந்து எல்லாரும் இதை ஆர்வமா வந்து வாங்குவாங்க. ரொம்ப நன்றி கேட்டதுக்கு.
வாழ்த்துக்கள் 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 வாழ்த்துக்கள்.
நிஜமா thank you ஐயா. கடை வந்து எங்க இருக்குன்னா கரெக்டா சேலம் அஸ்தம்பட்டிக்கு போறதுக்கு முன்னாடி பிக்சர்ஸ் ரோட்ல இங்க டேர்ன் ஆனீங்க அப்படின்னா அவரோட கடை வந்து லெஃப்ட் சைட்ல இருக்கு. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. நிறைய டிஃப்ரெண்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. விலையும் வந்து ரொம்ப கம்மியா தான் சொல்றாங்க. இவங்களோட டீடைல்ஸ் அண்ட் கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். மறக்காம செக் பண்ணிக்கோங்க. Business in Salem பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூனிக்கான சேலம் ரிலேட்டட் பிசினஸ் டீடைல்ஸை நாங்க அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். Thank you.